வணக்கம். முந்தைய பகுதி ஒன்றில் சமையல் கலை கற்றுத்தந்த பாடங்கள் கருத்துக்களை கண்டோம். இன்றைய இரண்டாம் பகுதியில் அதனை தொடர்ந்து காண்போம். தந்தையின் சோகத்தை கண்ட மகள் வடிவழகி அன்றைய மகளிர் தினத்தில், இதோ பாருப்பா, ஏன் உங்களுக்கு இந்த கவலை என்று மடக்கி மடக்கி கேட்டிட, அதெல்லாம் ஒன்றும் இல்லையம்மா, இப்போ எனக்கு ஆறுதல் செய்துவிட்டு நீ தண்ணீரில் போட்டு எதை முக்கி முக்கி எடுக்கிற என்று அவள் செயலை நோட்டமிட்டார். தெரியலையா அப்பா, கீரைக்கட்டைத்தான் அலசி விட்டு பிச்சு பிச்சு போட்டு சமையலுக்கு ரெடியாக்குகிறேனப்பா என்றிட, நீ செய்யறதுல தப்பு இல்லைம்மா, ஆனால் அம்மாவைப் போல அந்த கீரைக்கட்டை நல்லா அசடு பதம் நீக்கி சுத்தம் செய்யணும் அம்மா. குடும்பத்தில் நெருங்கிடும் தீய தொடர்புகளை நீக்கி அம்மா சரி செய்வது போலவே, புரியுதா? தெரியுதா? அந்த கீரைக்கட்டின் தேவையில்லாத பகுதியில் மண் ஒட்டிய அந்த வேர்களை முதலில் அகற்ற வேண்டும் அப்பா. என்னம்மா புரிகிறதா? நம்மோடு சேர்ந்து நம்மை நாளும் நமக்கு தெரியாமல் அழுக்கு ஆக்க நினைக்கும் ஒரு சில உறவுகளை நீக்குவதைப் போல, புரியுதா? இதுதான் அம்மாவின் தாரக மந்திரம். பின் பார்த்து பார்த்து பொறுமையாக அதற்கு என்று நேரம் ஒதுக்கி ஒவ்வொரு தேவையில்லாத அந்த காம்பினையும் பூச்சி ஓட்டை விழுந்த உடன் உறைகின்ற சில இலை தழைகளையும் இடையிடையே கீரைக்கட்டோடு சேர்ந்து ஒட்டி கொண்டு வரும் புழு பூச்சி உட்கொள்ள முடியாத சில தாவர இலைச்செடிகள் புல் வகைகளையும் அவள் கண்டறிந்து நீக்கும் விதம் அப்பப்பா சொல்லி முடியாது. அவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வார். ஒவ்வொன்றாக நீக்கி எடுத்து தனித்தனியே அதை ஆக்கி பிரித்து வைத்து அந்த தூய நீரை அந்த கீரைகளை அதில் போட்டு தூய நீரினுள் அந்த கீரைகளை மட்டும் மறுபடியும் தண்ணீரில் மீண்டும் மீண்டும் சுத்தமாக்கி கழுவி பிற்பாடுதான் அதை நல்ல பாத்திரத்தில் எடுத்து வைத்து பயன்படுத்தவே வேண்டுமென்பாள் அம்மாவும். நீயும் அவ்வாறே செய்வது மகிழ்ச்சி. இதைத்தான் பெரியவர்கள் வாழ்க்கையில் எதையும் நல்லா அலசி ஆராய்ந்து அறிந்திட வேண்டுமென்பார்கள். புரிகிறதா?
அதனால்தான் திருமதி என் மனைவி அலமேலு உன் அம்மா கூட கடமையில் பொறுப்பாய் ஈடுபடுபவர்களை அடிக்கடி கால நேரம் ஆய்ந்திடாமல் நெருங்குவது, வார்த்தைகளால் அவர்களை நொறுக்குவது என்பதும் தவறு என்பார்கள். எப்படி எவ்வளவு கீரை சுத்தம் செய்வதிலும் பொருள் பொதிந்து உள்ளது பார்த்தாயா அம்மா? இதை உலகத்தவர்களும் சிந்திக்க வேண்டும். அதுதான் என் விருப்பம். ஆனால் மேலோட்டமாக பார்த்தால் எதுவும் நமக்கு புலப்படாதுதான். நாடி பார்க்க வேண்டும். அது என்ன? நாடி பார்த்தால்தான் எதுவுமே நமக்கு புரிய வரும். சமையலுக்கு எடுக்கும் அந்த கட்டப்பட்ட கீரைக்கட்டின் தேவையில்லாத பழுதான அந்த வேர்கள் நரம்புகளை நாடி பார்த்துதானே மண் படிந்த பழுதான அதன் நரம்புகளை நீக்கி சரி செய்கின்றோம். நாடிடும் தூய சிந்தனை வழி நம் நாடியை கூட அம்மா சொல்வது போல் சீராக்கினால்தான் உடலின் நமது நரம்பு மண்டலங்களாம் வேர்களும் சீராகும் என்று அவள் கூறுவது உண்மைதானே அம்மா? சுத்தப்படுத்தாமல் எதையும் சாப்பிட்டோமானால் அதன் வழி உடலில் விஷம் சேர்ந்து விட்டதோ என்ற பயமும் நமக்கு ஏற்பட்டுவிடும். அலசி எடுத்து சுத்தப்படுத்திவிட்டோம் என்ற புரிதலை நாம் மனதால் நம் நாடிக்கும் புரிய வைத்துவிட்டால் கண்ணுக்கு புலனாகாத நம்மிடம் மறைந்து நிற்கும் நாடியும் சீராகி நம் உடலின் நரம்பு வேர்கள் 72,000 சீராகி உடலை பாதுகாத்திடும். தேவையில்லாத மனிதனின் பயமே நாடியவர்க்கு சோதனையை ஏற்படுத்தி நரம்புகளை செயலிழக்கச் செய்துவிடும் என்பது ஞானியர் கண்ட பேருண்மை என்பதை அம்மாவும் அடிக்கடி எடுத்துரைப்பாள். சமையலில் வல்லவனான திருமதி அலமேலு தான் தயாரித்திடும் உணவு வகைகளில் அதிகம் எண்ணெய் கொழுப்பு சேர்த்திடாமல் சமைத்தெடுப்பதில் நம் உடல் நலம் கருதியே என்பதை அவரது கணவர் நன்கு அறிந்து இருந்தார் என்பது வடிவழகிக்கு தெரியும். உடலுக்குள் ஆயில் அதிகம் சேர சேர ஒருவரது ஆயுள் குறையுமாம். உடலில் ஆயில் சேருவது குறைய குறைய ஆயுள் கூடுமாம் என்பதையும் உணர்ந்து நின்றாள். பச்சை காய்கறிகள் மற்றும் நல்ல பயிறு வகைகளாம் பட்டாணி வகைகளை அரை வேக்காட்டில் உப்பிடாமல் சாப்பிடுவதும் நல்லது என்பாள். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பாள் அந்த அமிர்தவல்லி திருமதி அலமேலு. மனிதர்களின் அகலக்கால் வைக்கும் பழக்கமும் தேவையில்லாத அதிக நட்புகளும் அளவுடனேயே எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதை தமது சமையல் வழியே புரிய வைப்பாள் அம்மா. நீயும் நினைத்துப்பார். உடலுக்கும் மனதிற்கும் ஏற்ப எதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதும் சமையல் கலையுடன் கூடிய அவளது பாடங்கள். வாழ்வின் நோக்கமாகவும் அது அமைய வேண்டும். அதில் தவறில்லை. அது மட்டுமல்ல, தக்க நேரத்தில் முன் யோசனை வேண்டும் என்பதை தம் சமையலுக்கு தேவையானவற்றை முன்கூட்டியே சிலவற்றை தயார் செய்து வைத்து கொள்ளும் பழக்க வழக்கங்கள் அந்த வழக்கத்தால் நடைமுறைப்படுத்தி காட்டுவாள். விடாது பெய்திடும் எதிர்கால மழைக்காலத்திற்கு தேவையான காய்கறி வற்றல் வகைகளை மஞ்சள் உப்பிட்டு வெயிலில் நன்கு காய வைத்து மண் தூசு படாமல் குழந்தையை பாதுகாப்பது போல் அவற்றை பதப்படுத்தி முன்கூட்டியே எடுத்து வைக்கும் திறன் யாவர்க்கும் வேண்டுமப்பா. முன்னெச்சரிக்கையே நல்லது வாழ்வில். வடகம் அரிசி, ஜவ்வரிசி போன்ற வற்றல் முதலானவற்றையும் கூட அந்த கோடை காலத்திலேயே அத்தகைய மாவை வேக வைத்து பொருட்கள் சேர்த்து வெயிலில் காய வைத்து டப்பாவுக்குள் அடைத்து வைப்பதும் அல்லாமல் மழை வருவதற்கு முன்பாகவே அவற்றையெல்லாம் பல முறை வெளியே மீண்டும் எடுத்து காற்றிலும் வெயிலும் நன்கு உலரவிட்டு சுத்தபத்தமாக பாதுகாத்து வைக்கும் எதிர்கால சமையலுக்கான அந்த பேரழகு கைப்பக்குவம் எவரும் அவள் வழி பின்பற்றத்தக்கதம்மா. வெயில் காற்று பட நன்கு உழைப்பது நன்மை கூட்டும் என்பதையும் அவள் அவள் உழைப்பின் வழியே நமக்கு அன்றாட புரிய வைப்பாள். அப்படிப்பட்ட செய்யலாம் சமையல் கலையின் வழியே தொழில் வழியே நமக்கு தெரிவிப்பாள் அம்மா என்று கூறினார். வீட்டு சாப்பாடே உடல் நலத்திற்கு உகந்தது என்பதை பலருக்கும் தமது செயல் வழியே எடுத்துரைப்பாள் திருமதி அலமேலு. கண்ட கண்ட ஓட்டல் சாப்பாடுகள் பழக்கப்படாதவர்களின் வயிற்றையே கெடுத்துவிடும் என்பதே அவளது உயரிய நோக்கம். இதன் வழி வெளிச்சாப்பாடுகளாம் மோகத்தில் எடுத்துக்கொள்ளும் பலவும் ருசி அடங்கியவுடன் நம் வீட்டு சாப்பாடே மேலானது என்று மனம் எண்ணிடவும் தவறுக்கு வருந்திடவும் செய்திடும். கிடைக்குதே என்று வெளியில் பசியாறினால் பலவித நோய்கள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு என்பதை வீட்டினர்க்கும் நாட்டினர்க்கும் தமது அருமையான சமையல் நுணுக்கத்தால் உள்ளுரையாக தெரிவிப்பதில் வல்லவள்தான் திருமதி அலமேலு. அலமேலுவிடம் வருத்தத்துடன் தன்னவர்களைப் பற்றி குறை சொல்பவர்களையும் தண்டிப்பதில் கூட நம் வீட்டு சமையல் சாப்பாடு நல்லா இருந்தா அன்பாய் உபசரித்தால் நம்மவர்கள் வெளியில் நாட்டம் கொள்வார்களா என்றும் சூசகமாய் எடுத்துரைத்து மற்றவர்களையும் நேர்வழியில் நடக்கச் செய்வது தமது சமையல் திறமை வழியே ஒப்பிட்டு காட்டும் வல்லமை உடையவளே அந்த திருமதி அலமேலு என்பதை யாவரும் இந்த உலகத்தினர் அறிந்திட வேண்டும். சில சமயம் சமையல் பதார்த்தங்களில் மாற்றம் தெரிய வந்தால் அவளது கணவர் அலமேலு மனநிலை இன்று சரியில்லை என்று உணர்வாராம். மிகவும் எச்சரிக்கையாய் இதில் உப்பு துளியும் இல்லையே என்றால் கூட உப்பு உடலுக்கு அதிகம் ஆகாது என்பாள். அதை அவ்வாறே வெளிப்படையாய் கூறாமல் நமக்கு ருசிக்கு அந்த நாக்கு அலையுதாக்கும் என்பாள். இதை சில வேளை தயாரித்திடும் பதார்த்தங்களில் உப்பு உரைப்பு அதிகம் தென்பட்டால் இன்று முன்னை விட மிகவும் கோபம் கொண்டுள்ளாள் என்பதை அவள் சமையலின் வழியே அறிந்து கொள்ளலாம். அதை அவளும் அமைதியாக தெரிவிப்பாள் என்றார். மீண்டும் அவர் என்ன கூறினார், அவரது உள்மனப் போராட்டங்கள் என்ன சொல்லின என்பதை கடைசி பகுதியில் காண்போம். வணக்கம்.